நீங்க வேதத்துல பாத்தீங்கன்னா பரிசுத்த ஆவியானவர் தான் இஸ்ரவேல் ஜனங்களை, அதாவது எகிப்து தேசத்தின் அடிமைத்தனத்துல இருந்து அவங்க புறப்பட்டு கானான் நோக்கி பிரயாணம் பண்ணும்போது ஆவியானவர் அவங்களை அப்படியே நடத்திட்டே இருந்தாராம். பரிசுத்த ஆவியானவர் தான் கானான் தேசம் வரைக்கும் அவங்க போகிற வரைக்கும் நடத்தி கொண்டே போனார். பல சூழ்நிலைகள் அவங்களுக்கு மாறி மாறி வந்தாலும் ஆண்டவரே நடத்தினார். உதாரணமாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபத்தி மூன்றாம் அதிகாரம், ஏசாயா அறுபத்தி மூன்றாம் அதிகாரம் அதுல பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு அந்த மூன்று வசனங்களை ஒருத்தர் வாசிங்க. ஏசாயா அறுபத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு இந்த மூன்று வசனங்கள்.
அவர்கள் நடுவிலே தம்முடைய பரிசுத்த ஆவியை
அவர்கள் நடுவிலே தம்முடைய பரிசுத்த ஆவியை இருக்க கட்டளையிட்டு மோசேயின் வலது கையை கொண்டு
கட்டளை இருக்க கட்டளையிட்டு மோசேயின் வலது கை கொண்டு அவர்களை தமது மகிமையின் புயத்தினாலே நடத்தி
அவர்களை தமது மகிமையின் புயத்தினாலே நடத்தி
தமக்கு நித்திய கீர்த்தியை உண்டாக்க
தமக்கு நித்திய கீர்த்தியை உண்டாக்க அவர்களுக்கு முன்பாக தண்ணீரை பிளந்து ஒரு குதிரை வனாந்தர வெளியிலே நடக்கிறது போல அவர்கள் இடராதபடிக்கு
அவர்களுக்கு முன்பாக தண்ணீரை பிளந்து ஒரு குதிரை வனாந்தர வழியிலே நடக்கிறது போல அவர்கள் இடராதபடிக்கு அவர்களை ஆழங்களில்
அவர்களை ஆழங்களில் நடக்க பண்ணினவர் எங்கே?
நடக்க பண்ணினவர் எங்கே? கர்த்தருடைய ஆவியானவர்
கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களை பள்ளத்தாக்கிலே போய் இறங்குகிற மிருக ஜீவன்களைப் போல இளைப்பாற பண்ணினார்.
அவர்களை பள்ளத்தாக்கிலே இறங்கி இறங்குகிற மிருக ஜீவன்களைப் போல இளைப்பாற பண்ணினார். இப்படியே தேவரீர் உமக்கு மகிமையுள்ள
இப்படியே தேவரீர் உமக்கு மகிமையுள்ள கீர்த்தியை உண்டாக்கும்படி உம்முடைய ஜனத்தை நடத்தினீர் என்று நம்ம வாசிக்கிறோம்.
உண்டாகும்படி உம்முடைய ஜனத்தை நடத்தினீர்.
இதுல இந்த மூன்று வசனங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா கர்த்தர் வந்து தம்முடைய பரிசுத்த ஆவியை அவர்கள் நடுவில் இருக்க கட்டளையிட்டு, பரிசுத்த ஆவியானவர் அந்த இஸ்ரவேல் புத்திரர்களுக்கு நடுவிலே இருந்தார் என்று இந்த வசனம் சொல்லுது. பகலில் மேக ஸ்தம்பம், இரவில் அக்னி ஸ்தம்பத்திலே கர்த்தர் அவர்களுக்கு முன்பதாக நடந்து போனார். அப்புறம் மோசே அவர்களுக்கு தலைமை பொறுப்பு ஏற்று அந்த ஜனங்களை நடத்தி சென்றார். மோசேயின் கரங்களாலே தேவன் பலத்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார். பல ராஜாக்களை அவர்கள் ஜெயித்தார்கள். முப்பத்தி ஒரு ராஜாக்களை ஜெயித்து கானான் தேசத்தை அவர்கள் சுதந்திரித்தார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் நடுவில் இருந்தார். அவர்கள்தான் அந்த காரியங்களை செய்யும்படி ஆவியானவர் அவர்கள் கூடவே இருந்து நடத்தினார். கர்த்தருடைய ஆவியானவர் அவர்களை பள்ளத்தாக்கிலே போய் இறங்குகிற மிருக ஜீவன்களைப் போல இளைப்பாற பண்ணினார். கர்த்தர் என்ன செய்தார் அப்படின்னு சொன்னா வசனம் அழகா சொல்லுது, அவர்கள் நடுவிலே தம்முடைய பரிசுத்த ஆவியை இருக்க கட்டளையிட்டு. ஜனங்கள் எல்லாரும் நடந்து போனாங்க, வனாந்திரத்துல போனாங்க, பல ராஜாக்களோடு யுத்தம் பண்ணினார்கள், அமலேக்கரோடு கூட யுத்தம் பண்ணினார்கள். மோசே அவர்களுக்கு தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தினார், யோசுவா துணையாய் இருந்து நடத்தினார். ஆனா இந்த மூன்று வசனங்கள் மூலமாக நம்ம பார்க்கிற ஒரு அருமையான ஒரு காரியம் என்னன்னா, ஆவியானவர் அவர்கள் நடுவிலே இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு இந்த அருமையான சாலம் திருச்சபை தெய்வ பிள்ளைகளாக நாம் தேவனுடைய சமூகத்துல நம்ம இருக்கிறோம். உங்களுக்கு வசனத்தை போதிக்கிறதற்கு ஆண்டவர் என்னை கொண்டு வந்திருக்கிறார். ஆனா நம் நடுவில் பரிசுத்த ஆவியானவர் உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. சொல்லுங்க, நம் நடுவில் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். ஆமா, அதுதான் இந்த வசனங்களை நம்ம பார்க்கிறோம். ஆகவே தொடர்ந்து இந்த வருஷத்தில ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நடத்துவார். நம்ம ஜெயிக்க வேண்டிய எல்லாவற்றையும் ஜெயிப்போம், செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் செய்வோம். நமக்கென்று தேவன் முன்குறித்து வைத்திருக்கிற நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் வாக்குத்தத்தமான நன்மைகளையும் நம்ம பெற்றுக்கொள்வோம். விசுவாசத்தோடே நம்ம வாழ்ந்துடணும். எந்த காரியத்தை குறித்தும் நம்ம அவிசுவாசப்பட வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. காரணம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர் உயிரோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் மறுபடியும் வருகிறதற்கு முன்பதாக இந்த திருச்சபை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தமாகணும். அதுதான் ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே நம்மோடு கூட இருக்கிற பரிசுத்த ஆவியான தேவன் நம்மை அற்புதமாய் நடத்துவார். எல்லாரும் சொல்லுங்க, நம்மோடு கூட இருக்கிற பரிசுத்த ஆவியாகிய தேவன் நம்மை அற்புதமாய் நடத்துவார். நம்முடைய கால்கள் இடராதபடி நடத்துவார். நாம வாஞ்சிக்கிற நன்மைகளை நமக்கு தந்து அற்புதமாய் நம்மை நடத்துவார். அதனாலதான் இந்த வசனங்களை சொல்லும்படி பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளே அந்த ஏவுதலை தந்து கொண்டே இருந்தார். ஹல்லேலூயா. ஆவியானவர் அந்த ஏவுதலை தந்து கொண்டே இருந்தார். நீங்க அந்த மூன்று வசனங்களையும் இந்த வருஷத்துல முதலாவது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிற இந்த தேவனுடைய வார்த்தைகள் ஏசாயா அறுபத்தி மூன்றாம் அதிகாரத்துல சொல்லப்பட்ட இந்த பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு இந்த வசனங்கள் எப்படி கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரர்களை எகிப்து தேசத்திலிருந்து விடுதலையாக்கி கானானுக்குள்ள பிரவேசிக்க செய்தார். அப்படி அவங்க கடந்து போன அந்த பிரயாணங்களில் காணப்பட்ட இடையூறுகள், தடைகள், தேவைகள், நெருக்கங்கள், யுத்தங்கள், இந்த மாதிரி பல சூழ்நிலைகளை அவங்க கடந்து போனார்கள். அப்படி கடந்து போனதற்கு காரணம் பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் நடுவில் இருந்தார். ஹல்லேலூயா. அப்படியே தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை அற்புதமாக நடத்துவார்.